ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு அட்டகாசமான சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்புக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவில் சிக்கன் வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட் இந்த சிக்கனை நம்ம மேரினேட் பண்ணி வச்சுக்க போகிறோம். இதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் இந்த சிக்கனை நம்ம இந்த மசாலாவில் ஊற வச்சிட போகிறோம். சிக்கன் பார்த்திங்கன்னா மசாலாவில் நல்லா ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஸ்டார் பூவை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா அதோட கலர் மாதிரி வர வரைக்கும் இந்த எண்ணெயில் வதக்கிக்கலாம். வெங்காயத்தோடவே ஒரு நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்திட்டு அதோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததாக மசாலா ஐட்டம்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா. இப்போது இந்த மசாலா ஐட்டம்ஸோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததாக நம்ம மேரினேட் பண்ணி எடுத்து வச்ச அந்த சிக்கனை இந்த மசாலாவோடு சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு இந்த மசாலாவோட இந்த சிக்கனை கொஞ்சம் நேரம் வேக விட்டுறலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு மூணு நல்லா பெரிய சைஸ் தக்காளி வந்துட்டு மிக்சியில் அரைச்சிட்டு அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணும்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிளறு கிளறிட்டு அப்படியே நம்ம இந்த சிக்கனை குழம்பையும் அப்படியே வந்துட்டு கொதிக்க விடலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு, சிக்கனும் வெந்துருச்சு. ஸோ கடைசியாக மல்லித்தலையை தூவிட்டு இதுக்கு மேலே ஒரு நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகாவையும் தூவி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான சிம்பிளான ஒரு அட்டகாசமான சிக்கன் குழம்பு ரெடி. நீங்களும் சிக்கன் எடுத்திங்கன்னா இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.